எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்றைக்கி நம்ம கொல்லிமலைக்கு வந்திருக்கோங்க. என்னடா இவ திடீர்னு கொல்லிமலைக்கு வந்திருக்காளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேற ஒரு பிளானில் வந்தேங்க. என்னன்னா, உங்கள் எல்லாருக்காகவும் சித்தர் குகைகள், அதாவது கோரக்கர், பாண்டா பாம்பாட்டி சித்தர், அப்புறம் அகத்தியரோட குகைகள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டணும் அப்படின்ற தாட்டில் வந்து நான் இங்கே வந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே வந்து யாருமே அலோவ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லி ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் சொல்லிட்டாங்க. அதை தாண்டி என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு கடவுளாக பார்த்து ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு சிவன் கோயில் வந்து மண்ணுக்கு அடியில் புதஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட, அதாவது இந்த கொல்லிமலை ஆட்சி பண்ண கடையேழு வள்ளல்களில் ஒருத்தராக இருந்த ஓரி மன்னர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த சிவன் கோயில் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேங்க. அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சொன்னாங்க. ஸோ அந்த கோயிலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம்.
முதல்ல யாரு இந்த கடையேழு வள்ளல்கள் அண்ட் ஓரி அரசர்னு பார்த்துடலாம். இந்த கடையேழு வள்ளல்கள்னு சொல்லப்படுற ஏழு பேருமே கொடைமடை செயல்கள் அப்படின்னு சொல்லப்படுற கேட்குற எல்லாத்தையுமே மறுக்காம கொடை அளிக்கக்கூடியவங்க. இந்த கொடையாலேயே இவர்கள் வள்ளல்கள் அப்படின்ற சிறப்பை பெற்றிருந்தாங்க. இவங்க யார் யாருன்னா, முதல்ல பேகன், இவரு மயிலுக்கு தன்னோட போர்வை கொடுத்தவர். இரண்டாவது பாரியரசர், இவரு முல்லைக்கு தன்னோட தேரை வந்து அளிச்சவர். மூன்றாவது காரி, இவர் லைக் ஒரு கவுன்சில்மேன் மாதிரி, அதாவது ஈரமான நல்ல வார்த்தைகளுக்கு பெயர் பெற்றவர். அடுத்து நான்காவது ஆயிங்க, இவரு நீலநாகம் நல்கிய கலிங்கத்தை குற்றநாதருக்கு அளித்தவர். ஐந்தாவதா அதியமான், இவரு நெல்லிக்கனிய அவ்வைக்கு கொடுத்தவர். ஆறாவதா நல்லி, இவரு துளிமலை பொழியும் நளிமலை நாடன், அதாவது நண்பர்களுக்கு வாழ்க்கை நடத்துறதுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செஞ்சிருக்காரு. ஏழாவதா நம்மளோட ஓரியரசர், இவர் தன்னோட குறும்புரை நாடு முழுவதையுமே யாழ் மீட்டும் பாணருக்கு கொடுத்திருக்காரு. சரி, இந்த ஓரியரசர் யாருன்னா, இவர் கொல்லிமலை நாட்டை ஆண்டவருங்க. இவருக்கு ஆதன் ஓரி, வல்வில் ஓரின்னு சில பெயர்கள் இருக்கு. இதுல பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் எதுனா அது வல்வில் ஓரி தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இவர் தன்னோட இலக்கை நோக்கி அம்பை எய்ற போது அந்த அம்பு பல பொருட்களை தொலைச்சிட்டு போகிற மாதிரியான ஒரு சிறந்த வில்லாளி. ஸோ இதனால இவருக்கு இந்த பேர் வந்திருக்கு. இதுக்கு முன்ன கடவுள் ராமபிரானுக்கு இந்த பேர் இருந்திருக்குங்க. அதாவது வல்வில் ராமன் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. ஏன்னா அவர் விட்ட அம்பு தாடகையோட மார்பை தொலைச்சிட்டு ஒரு மலையை தொலைச்சு அதுக்கப்புறம் ஒரு மரத்தை தொலைச்சி அதுக்கப்புறம் மண்ணுல போய் நின்றுருக்கு. அதை போலவே ஓரியரசருமே ஒரு முறை வேட்டையாட போனப்போ ஒரு யானையை நோக்கி அம்பு எஞ்சப்போ அந்த அம்பு அந்த யானையை தொலைச்சி கீழே வீழ்த்தி அதன் பின்ன அத அந்த யானையை வந்துட்டு தாக்க வந்த புலியோட வாயையும் தொலைச்சி அதோட உடம்புலேருந்து வெளில வந்து அதுக்கப்புறமா அதுக்கு பின்னாடி இருந்த கலைமானை கொன்னுட்டு அதுக்கடுத்து ஒரு காட்டு பன்னியை உயிரோட எடுத்துட்டு அதை தாண்டி அங்க இருந்த ஒரு புற்றுக்குள்ள நுழைஞ்சிருந்த உடும்பையுமே தொலைச்சு நின்னுச்சாங்க. ஆனா விதி வலியுதுன்னு சொல்லுவாங்களங்க, அந்த மாதிரி காரி கொல்லிமலையை நோக்கி படையெடுத்து வந்தப்போ தன்னோட மக்களையும் நாட்டையும் காப்பாத்துறதுக்காக ஓரியரசர் படையெடுத்து போயிருக்காரு. ஓரியரசரோட படை பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன படை தான், காரியோட படை என்னவோ பெருசுங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா காரியோட படை, அதாவது காரின்றவர் போரை மட்டுமே பெரிய தொழிலா வச்சிருந்த ஒருத்தர். ஸோ அவரோட படை கூட ஓரியோட படையால மோத முடியாம ஓரியோட படை தோத்து போய் அவர் அங்கேயே இறந்துட்டாரு. இது ஒரு வகையில துரோகத்தால கூட நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவர் மேல பேரன்பு வச்சிருந்த கொல்லிமலை மக்கள் இன்று வரைக்குமே ஒவ்வொரு வருஷமுமே ஆடி பதினேழு பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மாமன்னர் வல்வில் ஓரிக்கு ஒரு திருவிழா பெரும் விமர்சையா எடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த அரசர் கட்டின ஒரு சிவன் கோயில் இன்னைக்கு மண்ணோடு மண்ணா புதைஞ்சு கிடக்கு.
இந்த இடத்துக்கு வரதுக்கான வழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலையோட போட் ஹவுஸுக்கு பின்னாடி, அதாவது போட் ஹவுஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சந்து மாதிரி போகக்கூடிய ஒரு இடம் இருக்குங்க. சின்னோண்டு ரோடு தான். ஸோ இந்த ரோடு வழியாக போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த சிவனோட கோயில் இருக்குது அப்படி சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அதை தேடி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது முழுக்கவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியிலலாம் வர முடியாது, நடந்து தான் வர முடியும். அந்த மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. ஸோ வரவங்க யாராக இருந்தாலும் தயவு பண்ணி நடந்தே வாங்க, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. சும்மா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வாக் பண்ணி போகிற மாதிரியான ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கவே செய்யும். இது பார்க்குறதுக்கு இந்த இடம் இங்கே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரெசார்ட்ஸ் புதுசாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்கங்க. அதனால பெருசாக ஆளுங்கள்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வரவங்க யாராக இருந்தாலும் கூட யாரை வேணாலும் கூட துணை கூட்டுவாங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், பக்கத்துலேருந்து பின்னாடிலேருந்து யாருமே பெருசாக இருக்கவும் மாட்டாங்க, முன்னாடியும் யாரும் இருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க உங்களுக்கு இந்த மிளகு செடி, அதை ஐ மீன் மிளகு கொடி போட்டிருக்க இந்த தோட்டத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிவன் கோயில் புதஞ்சிருக்கு. பார்க்க இவ்வளோ நிசப்தமாக நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் யாருமே இல்லாமல் போகும்போது அது கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி த்ரில்லிங்காக கொடுக்குற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது.
ரெண்டாயிரம் ஆண்டு ச- பழமை வாய்ந்த சிவன் கோயில். இது வந்து எங்கள் சித்தப்பா தோட்டத்தில் தான் முன்னாடி இருந்தது. இப்போ வந்து மாமா அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்- அந்த மரத்து கோயில் மேலேயே பலா மரம், இந்த மரம்லாம் செடி புல்லுலாம் நிறைய முளைச்சிருந்தது. இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை டெவலப் பண்ணாங்க.
ஓகேண்ணா, அதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லாமே முளைச்சிருந்தெல்லாம் இப்போ எடுத்து இப்போ எடுத்து சரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ இப்போ எடுத்து கிளியர் பண்ணி ஆ பூஜை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூஜையிலேருந்து சிவனுக்கு ஆ, சிறப்பு எல்லாம் எல்லாமே பண்ணுறாங்க.
இப்போ போயிட்டு எல்லா பூஜையும் பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆ சிவன் கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கற்களால் ஆனால் கற்கோவிலாக மட்டும்தாங்க இருந்திருக்கு. ஸோ கற்களால் ஆயிருக்கு அப்படின்னாக்கா மேபி இந்த இடம் எல்லாமே பாறைகள் தானேங்க. ஸோ இது ஓரி மன்னர் காலத்தில் ஓரி மன்னர் கட்டினதா இல்லை அதுக்கு முன்னாடி கட்டினதா அப்படின்றதுக்கான ஒரு சரியான சான்று நமக்கு கிடைக்கல. ஆனால் அதை தாண்டி இந்த கோயிலை பார்க்கும்போது செம பிரம்மாண்டமாக சூப்பராக பெருசாக இருந்திருக்கும் அப்படின்றது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இங்கே முழுக்க பாருங்களேன், சுற்றி பாருங்கள், எல்லாமே இந்த மிளகு கொடிகள் இருக்கக்கூடிய இடமா தானே இருக்குது. அதுக்கு நடுவில் இப்போ நமக்கு இந்த பேக் சைடு தெரியுது பார்த்தீங்களா, ஒரு சின்னோண்டு கட்டடம் மாதிரி. இந்த கட்டடம் தான் அந்த ரெண்டாயிரம் வருஷம் பழமையான சிவன் கோயில். இவ்வளோ பெரிய தோட்டத்துக்கு நடுவில் இக்னோண்டா, அதாவது மண்ணுக்குள்ளே புதஞ்ச மாதிரி இருக்க இந்த இடம் தான் உங்களுக்கு நம்மளோட சிவபெருமான் அமர்ந்திருக்க ஒரு இடம். இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலோட முன் வாசலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ அப்போ இங்கேருந்து நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக இது அந்த தோட்டத்தை சேர்த்தே பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பெரிய அளவில் இருந்திருக்கும். ஆனால் இப்போ முழுக்க முழுக்க இந்த முன் வாயிலாக இல்லை மேலேருந்து விழுந்த கற்களான்னு தெரில, எல்லாமே இந்த இடத்துல எடுத்து போட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், கீழே எல்லாமே கற்கள் எல்லாமே புதஞ்ச நிலமையில இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு என் கெஸ் படி பார்த்தீங்கன்னா அதுதான் முன்வாயிலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து முன்னாடி வந்தீங்க அப்படின்னாக்கா இது யாகம், இப்போது இந்த சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த யாகம் பண்ணுற இடமா இருந்திருக்கு. ஆனால் இதை இப்போ ரீசெண்ட் டேஸில் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி நீங்கள் இந்த கோயிலோட அமைப்பே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க இருக்குது. அதாவது நம்ம நிற்கக்கூடிய, அதாவது இங்கேருந்து இங்கேருந்து இந்த இந்த சைஸ் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ அப்படின்னாக்கா ஒரு ஒரு குட்டி பையன் நின்னா எவ்வளோ அளவு இருக்குமோ அந்த அளவு தான் இந்த கோயிலே இருக்க செய்யுது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க எல்லா இடங்களுமே இடிஞ்சு உள்ளே போயிடுச்சு. மேலே இருந்த அந்த கோபுரங்கள் எல்லாமே இடிஞ்சிருச்சுங்க. அதை தாண்டி இவ்வளோ தான் இருக்க செய்யுது பார்த்தீங்கன்னா. ஸோ வாங்க உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த நேர்கோட்டில் எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நந்தி பெருமான் தான் அமர்ந்திருக்காரு. ஸோ நந்தி பெருமானுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் இருக்காரு. இங்கேருந்து அதாவது இது முதல் வாசலுங்க. அங்கே முன் வாசல் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதை தாண்டி இது முதல் வாசல். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த வாசல் இருக்குது. அடுத்து அங்கே அடுத்து அங்கன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்குது. அது பாட்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்குது. ஸோ போகிறத வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இது கண்டிப்பாக உங்களுக்கு எப்படின்னாலும் ஒரு அஞ்சாறு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வாயில்கள் வச்சுருந்துருக்காங்கங்க உள்ளே நம்ம சிவபெருமானை பார்க்க போகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, தெரியுதா வாயில்கள் எப்படி அமைச்சிருக்காங்கன்னு. ஆனால் இப்போ முழுக்க முழுக்க இது சிதைவடைந்த காரணத்தினால என்னன்னு தெரியல, இந்த இடங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த அதாவது இங்கே வந்து பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய இந்த கற்கள் எல்லாமே அழகாக அமைஞ்சிருக்கா. ஆனால் இது எல்லாத்தையுமே எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேலே வச்சிருந்துருக்காங்க, அவ்வளோதான். ஏ இல்லைப்பா, இங்கே பாருங்க, இதெல்லாம் எடுத்து வைக்கல, அப்படியே உள்ளதான் புதஞ்சு தான் போயிருக்குங்க. இங்கே பாருங்களேன், எல்லாமே புதஞ்சு தாங்க போயிருக்கு. யாருமே மேலெல்லாம் தூக்கி வைக்கல. நான் கூட என்ன நினச்சேன்னா இதை மேலே தான் தூக்கி வச்சிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிடையாது. ஸோ அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே பார்த்தீங்களா கல்வெட்டுகள் இருக்குங்க. ஆனால் இந்த கோயிலில் இப்போதைக்கு இந்த இந்த கல்வெட்டுகள் மட்டும்தான் இருக்க செய்யுது. நானும் சுற்றி ஃபுல்லாக பார்த்தேன், ஆனால் பெருசாக வேறு எந்த கல்வெட்டுகளும் கிடையாதுங்க. நம்ம உள்ளே போய் அந்த கருவறையில் பார்த்தா தான் எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பாருங்களேன், எப்படின்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு தூண்கள் சொன்னேன்னா, முழுக்க அஞ்சு தூண்கள் சொன்னேன். இந்த அஞ்சு தூண்களில் இங்கே மூணாவதாக இருக்க அந்த தூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் பண்ணியிருக்காங்கங்க. இது வந்து ரெண்டு லேடிஸ் தாங்க. ஆனால் இந்த ரெண்டு லேடிஸ்க்கு பக்கத்தில் இங்கே ஒரு உருவம் இருக்குல்ல, இது வந்து ஏதோ ஒரு குரங்கா குரங்கு தான் நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, குரங்கு மாதிரியான சிற்பம் அமைச்சிருக்காங்க. அது அது வந்து இங்கே பக்கத்தில் இருக்காங்களே ஒரு சாமி, ஸோ இவங்க கிட்ட கை கொடுத்து தூக்குற மாதிரியும், அதுக்கு பக்கத்தில் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இந்த கொண்டை அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பண்ணியிருக்காங்கங்க. இதோட அளவே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோதாங்க இருக்குது. அதாவது என் கை சைஸில் இவ்வளோ தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் இந்த சிற்பமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இது என்ன மீன் பண்ண வருது, யாரை வந்து சொல்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல.
இதுக்கடுத்து அப்படியே நீங்கள் வெளிப்புறமாக போனீங்கன்னா அப்படின்னாக்கா வெளிப்புறம், அதாவது வெளிப்புறத்தில் எந்த அளவுக்கு இந்த சாமியோட அமைப்பு இருக்குது அப்படின்னாக்கா சுற்றிலும் இருக்கக்கூடிய இந்த கோயிலோட அமைப்பை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஸோ இங்கே ஒரு எக்ஸிட் இருக்காங்க, அங்கே ஒரு எக்ஸிட் இருக்குது. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆள் நிற்கலாங்க, அவ்வளோதான் இருக்குது. மீதி எல்லா இடமுமே பார்த்தீங்கன்னாக்கா இடிஞ்சு போன காரணத்தினால நம்மளால் குனிஞ்சு தான் உள்ளே போக முடியுமே தவிர, ஏன் நம்ம உள்ளே வரதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குனிஞ்சு தான் உள்ளவே வர முடியும். அப்படி தான் இருக்க செய்யுது இந்த கோயில் முழுக்க. ஸோ நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். உள்ளே ஆவுடை எல்லாமே உடஞ்சிருக்கு. இங்கே பாருங்களேன், இது அழகாக இருக்குல்ல இந்த செடி. இந்த செடியோட பேர் என்னன்னு தெரிஞ்சுன்னா யாருன்னா ஒருத்தவங்க தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இந்த கோயிலோட அமைப்புன்றது, இவ்வளோ தாங்க இருக்க செய்யுது. ஸோ எப்படின்னா எனக்கு வந்து உங்களுக்கே தெரியும் எனக்கு சிவபெருமானா எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு. இவ்வளோ பெரிய ரெண்டாயிரம் வருஷம் பழமையான சிவபெருமானை பார்த்துட்டு அவரை போய் பக்கத்தில் பார்க்கல அப்படின்னா என் மனசு ஆறவே ஆறாதுங்க, ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். ஸோ நான் உள்ளே போயிட்டு கருவறையில் அப்பா எப்படி இருக்காரு அப்படின்றத பார்த்துட்டு சிவலிங்கம் எந்த மாதிரி இருக்கு, ஏன்னா நம்ம சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா ஆவுடை உடஞ்சிருந்துச்சு. ஸோ அது எப்படி இருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க நம்மளோட எப்படின்னா இந்த இந்த கோயில் எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ நானே இங்கே பாருங்களேன், என் கால் பாருங்க எவ்வளோ குனிஞ்சு நிற்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவு தான் இந்த கோயில் இருக்கு. உள்ளே வரவங்க யாராக இருந்தாலுமே உங்களுக்கு குனிஞ்சு தான் உள்ளேயே போகணும். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் இருக்க செய்து உள்ள முழுக்க முழுக்க புதஞ்சு போயிடுச்சுங்க. இங்கே பாருங்களேன், நம்ம கருவறைக்குள்ள போகலான்னு பார்த்தா இங்கே உள்ள இருக்கு பார்த்தீங்களா ஒரு இந்த மரம். இது என்ன மரம், இது என்ன மரம் தெரியல. ஆனா இந்த மரம் முழுக்க முழுக்க ஒரு எப்படி சொல்றது பாம்பு மாதிரியான ஷேப்ல ஒரு பெரிய பாம்பு இப்படி வளைஞ்சு அதோட உடம்பு போனுச்சுன்னா என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. பார்க்க கொஞ்சம் பயமா தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க போய் பார்ப்போம். நான் இப்போ முதல் வாயில் வந்திருக்கேன். ஸோ முதல் வாயிலுக்கு அடுத்து இது ரெண்டாவது வாயில். இது பாருங்க, இதுக்குள்ள வர அந்த பூசாரிங்க அப்ப எப்படி வந்து போவாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இப்படி போக முடியாதுங்க. இப்ப நான் போறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி தான் உள்ளேயே போக முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து தான் உள்ள தினமும் சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல சிவபெருமான் பக்கத்துல இருக்கேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் கூட சிவபெருமான் பக்கத்துல இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆறுதலா இருக்கு. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பனுக்கான கருவறையா இருந்திருக்குங்க. ஆஹ் இருங்க, நான் பக்கத்துல உங்களுக்கு காட்டுறேன் சிவபெருமான் எப்படி இருக்காருன்னு சொல்லி. கொடுங்க.
கருவறைக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் சிவபெருமானோட சிலை. சரியா, இப்போ உங்களுக்கு வந்துட்டு எல்லா பூஜைகளும் பண்ணி மாலைகள் பழங்கள்லாம் வச்சு சாமியை பிரதிஷ்டை பண்ணி வச்சிட்ருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தாலே நமக்கு தெரியும் எவ்வளோ பழமையான ஒரு சிவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு இப்போது ரீசெண்ட் டேஸில் நம்ம போய் பார்த்த சிவன் எல்லாமே அதோட ஆவுடைகள் அப்படியே மாறுபட்டு இருந்ததுங்க. ஒரு மாதிரி ரவுண்டாகவும் இருக்கும், சில டைம் வந்து உங்களுக்கு எப்படின்னா சதுரமாகவும் இருக்கும். ஆனால் இதோட அந்த ஆவுடையோட ஸ்ட்ரக்சரே வந்து பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குங்க. இது உடைப்பட்டு இருக்குது, இருந்தாலும் ரவுண்டு மாதிரி தான். ஆனால் அந்த ரவுண்டே வந்துட்டு வேறு மாதிரி இருக்குது. இது அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறதுனால நான் அப்படியே விட்டுறேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்த டைமில் நமக்கு வந்து சிவபெருமானை வந்து காட்சி அளிக்கணுங்கிறதுக்காகவே, இல்லை ஒருவேளை நம்ம இந்த வீடியோவை எடுத்து போடணுங்கிறதுக்காகவே என்னன்னு தெரியல, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அப்பாவை பார்க்குற மாதிரியான ஒரு நிலமை வந்த வரைக்கும், நிலமைன்னு சொல்ல முடியாது, இது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். நான் அந்த சித்தர்கள் குகையை எடுத்து போட்டிருந்தா கூட நான் இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். வந்து அப்பாவை பார்த்த வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. சரி, ஓகே, நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம். நம்ம எதிர்பார்த்து வந்தது என்னவோ வேற, ஆனால் நமக்கு கிடைச்சது என்னவோ ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த ரெண்டாயிரம் வருஷம் பழமையான சிவன் கோயிலை நான் பார்த்ததுலையும் உங்களுக்கு காமிச்சதுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் முடிஞ்சேன்னா இந்த கொல்லிமலையில கிடைக்கக்கூடிய வேற ஏதாவது விஷயங்கள், அதாவது நம்ம யாருக்கும் தெரியாத வேற ஏதாவது விஷயங்கள் கிடைச்சிச்சுன்னா அதையும் நான் உங்களுக்கு எடுத்து வீடியோவை அப்லோட் பண்றேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்க எல்லாரையுமே மீட் பண்றேன். நன்றி.